Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் விரும்பக்கூடிய குறிப்பிட்ட பர்சன் உடனே உங்களுக்கு கால் பண்ணணும், உடனே உங்களுக்கு மெசேஜ் அனுப்பணும் அப்படின்னா இந்த ஒரு manifestation டெக்னிக்கை நீங்கள் பயன்படுத்துங்க. உடனே இது உங்களுக்கு வேலை செய்யும். அதாவது இந்த மெத்தடை நீங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அடுத்த நொடியே இது உங்களுக்கு ரிசல்ட்டு கொடுக்கக்கூடிய instant callmanifestation technique இது. நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். நீங்கள் விரும்பக்கூடிய குறிப்பிட்ட பர்சன் உங்களுக்கு சரியாக கால் பண்ணுறதில்ல, மெசேஜ் பண்ணுறது கிடையாது. நீங்கள் அவங்களுடைய காலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களால் அந்த நபருக்கு வந்து கால் பண்ண முடியாது. ஆனால் அந்த நபர் எனக்கு கால் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இதை பயன்படுத்துங்க. இந்த மெத்தடை வந்து யாருக்கெல்லாம் பயன்படுத்தலாம்னா, ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா அந்த பர்சனுக்காக நீங்கள் பயன்படுத்தலாம். ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க பயன்படுத்தலாம். கணவன் மனைவிக்கு இடையில ப்ராப்ளமாக இருக்குது, கால் பண்ணுறதில்ல, மெசேஜ் பண்ணுறதில்ல அப்படின்னா நீங்கள் பயன்படுத்தலாம். நண்பர்களுக்காக இதை நீங்கள் பயன்படுத்தலாம். பெற்றோர் குழந்தைகளுக்காக, குழந்தைகள் பெற்றோர்களுக்காக இதை நீங்கள் செய்யலாம். ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேலை செய்யக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான manifestation டெக்னிக் இது. நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. எந்த டேல வேணாலும் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். இந்த மெத்தடில் உங்களுக்கு ரெட் கலர் பென் வந்து தேவைப்படும். நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, ஒன் சைடு லவ்வில் இருக்கீங்க, கணவன் மனைவி, ஸோ இவங்க பண்ணுறீங்கன்னா நீங்கள் ரெட் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. நண்பர்களுக்காக நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. பெற்றோர் குழந்தைகளுக்காக, குழந்தைகள் பெற்றோர்களுக்காக இதை செய்கிறீங்க அப்படின்னா ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த மெத்தடை நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி தான் நீங்கள் செய்யணும். நீங்கள் தூங்க போகிறப்போ உங்கள் பெட்டில் உட்காந்துட்டு கூட இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். அல்லது தனியாக இருக்கக்கூடிய ரூமில் உட்காந்துட்டு இதை நீங்கள் செய்யலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய கால் பாதங்களை வந்து நீங்கள் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. கல்லுப்பு தண்ணியில் போட்டுட்டு நல்லா கரைச்சிட்டு அந்த தண்ணியால் கால் பாதங்களை நீட்டாக கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பெட்டில் நீங்கள் உட்காந்துக்கோங்க. உங்களுடைய முதுகு தண்டு நேரே இருக்கணும். கண்களை மூடிட்டு முதல்ல நீங்கள் உங்களுடைய மூச்சை கவனிங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வாட்டி மெதுவாக மூச்சை உள்ளே இழுத்துட்டு வாய் வழியாக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்லோவாக தான் மெதுவாக தான் நீங்கள் மூச்சை வந்து உள் இழுக்கணும், வெளியவும் மெதுவாக தான் விடணும். இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்போ மைண்டு வந்து ரிலாக்ஸ் ஆகும். எந்த ஒரு விஷயத்துக்காக இந்த manifestation பண்ணுறீங்களோ அந்த விஷயத்தில் உங்களுக்கு கவனம் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த நபருடைய ஃபோட்டோ இருக்குன்னா அவங்களுடைய ஃபோட்டோவை எடுத்து பாருங்கள். அந்த நபர் கூட இருந்த நல்ல நல்ல நிகழ்வுகளை எல்லாமே நீங்கள் நினச்சி பாருங்கள். அந்த பர்சன் கூட நீங்கள் இருக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பீங்க. உங்களை நல்லா கேர் பண்ணி பார்த்துருப்பாங்க, உங்களுக்கு அதிகமாக பாசம் கொடுத்துருப்பாங்க. அவங்க கூட இருக்கிறப்ப நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பீங்க.
இந்த மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்வு வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அந்த ஸ்பெஷலான அந்த மூமெண்ட்டை வந்து நீங்கள் நினச்சி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த நபருடைய ஃபோட்டோவை பார்த்துட்டு அவங்க புருவ மத்தியை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். கொஞ்ச நேரம் அவங்க புருவ மத்தியை நல்லா உத்து பாருங்கள். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா கண்களை மூடிட்டு உங்களுடைய புருவ மத்தியை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உங்களுடைய புருவ மத்தியில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறப்ப அந்த பர்சனுடைய முழு உருவமும் உங்களுக்கு தெரியும், உங்களால் பார்க்க முடியும் கண்களை மூடுறப்போ. அந்த சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஏதாவது தப்பு பண்ணியிருப்பீங்க, உங்கள் மேலே ரொம்ப கோவமாக இருப்பாங்க உங்கள் பர்சன், உங்ககிட்ட பேசவே மாட்டேன்னு சொல்லிட்டு உங்களை பிளாக் பண்ணிகிட்டே போயிருந்திருப்பாங்க, உங்கள் மேலே தான் தப்பு இருந்திருக்கும். அப்போது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த நேரத்தில் வந்து மனப்பூர்வமாக அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. நான் தெரியாமல் பண்ணிட்டேன், இனிமேல் இந்த தப்பை பண்ண மாட்டேன், என்ன மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு மனசார நீங்கள் மன்னிப்பு கேளுங்க. இப்போ உங்கள் மேலே தப்பு இல்லை, அந்த பர்சன் மேலே தான் தப்பு இருக்குது அப்படின்னா நான் உன்னை மன்னிச்சு என் லைஃப்பில் ஏற்றுக்கிட்டேன், திரும்ப எனக்கு நீ வேணும் அப்படின்னு அந்த பர்சன் கிட்ட சொல்லுங்கள். கண்களை மூடிட்டு உங்கள் புருவ மத்தியை ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே நீங்கள் அந்த பர்சன் கிட்ட இதை நீங்கள் சொல்லணும். அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த பெண்ணுனால உங்களுடைய இடது கால் பாதத்தில் இந்த இடத்துல, இப்போ உங்களுக்கு வீடியோ இமேஜ்லேயே வரும் பாருங்கள், நீங்கள் நடக்கிறப்போ உங்களுடைய பாதம் வந்து பார்த்தீங்கன்னா படாது, தரையில் படாத ஒரு பாகம் இருக்கும். இந்த இடத்துல தான் இந்த நம்பரை நீங்கள் எழுதணும். இந்த நம்பரை எழுதிட்டு அதுக்கடுத்து உங்கள் பர்சனுடைய பேரை வந்து நீங்கள் எழுதுங்க. நீங்கள் அவங்களுடைய நேமை வந்து உங்களுடைய மொபைலில் எப்படி நீங்கள் சேவ் பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த பேரை தான் நீங்கள் இங்கே எழுதணும். அந்த நபர் உங்களுக்கு சடனாக கால் பண்ணால் நீங்கள் எவ்வளோ ஆச்சரியப்படுவீங்க, அது உங்களுக்கு பெரிய ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும். அந்த ஒரு டைமில் வந்து உங்களுக்கு ஒரு சந்தோஷம் வரும், அதை வந்து வெளிப்படுத்தவே முடியாது. ஐயோ இவங்க எனக்கு கால் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ சந்தோஷமாக அந்த காலை நீங்கள் அட்டன் பண்ணி பேசுவீங்க. அந்த ஒரு சந்தோஷத்தை இங்கே நீங்கள் கொடுக்கணும் எழுதுறப்போ. அந்த நபர் உங்களுக்கு கால் பண்ணிட்டாங்க, அந்த ஒரு உணர்வு நிலையோட அந்த சந்தோஷமான வைப்ரேஷனை வெளிப்படுத்திக்கிட்டே நீங்கள் எழுதணும். எழுதிட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் வாயிலிருந்து கொஞ்சம் சலவை எடுத்துக்கோங்க. அதாவது எச்சில், உங்கள் வாயிலிருந்து கொஞ்சம் எச்சில் எடுத்துட்டு இப்போ நீங்கள் நம்பரும் பேரும் எழுதியிருப்பீங்க, அந்த இடத்துல வந்து நீங்கள் தடவணும். தடவிக்கிட்டே அந்த பர்சனுடைய பேரை சொல்லிட்டு call me immediately, call me இமீடியட்லின்னு பதினோரு வாட்டி நீங்கள் இதை சொல்லணும். அவங்க பேரை சொல்லிகிட்டே கால் மீ இமீடியட்லின்னு சொல்லணும். அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, கொஞ்சமாக pachaikarpooram வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அதை என்ன பண்ணணும்னா, இப்போ நீங்கள் பேர் எழுதி வச்சுருப்பீங்க, அந்த இடத்துல வந்து முதல்ல வந்து எச்சில் தடவி இருப்பீங்க, அதுக்கப்புறமா பச்சை கற்பூரத்தை அதுக்கு மேலே நீங்கள் தடவணும். அப்போ எச்சிலும் பச்சை கற்பூரமும் அங்கே வந்து மிக்ஸ் ஆகும். அதையும் அப்படியே நீங்கள் உங்களுடைய கை வச்சு வலது கையால் மோதிர விரலால் வச்சு தான் நீங்கள் வந்து தேய்க்கணும். அந்த பர்சனுடைய பேரை சொல்லிட்டு கால் மீ இமீடியட்லின்னு பதினோரு வாட்டி நீங்கள் சொல்லுங்கள். இதை சொல்லி முடிச்ச அப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுடைய வலது கையால் இப்போ நீங்கள் பாதத்தில் எழுதி வச்சுருப்பீங்க, அந்த இடத்துல மூணு வாட்டி உங்கள் கையால் வலது கையால் தட்டணும். தட்டுறப்போ universe உக்கு வந்து நன்றியை தெரிவிக்கணும். Thank you universe, thank you universe, thank you universe, இந்த மாதிரி மூணு வாட்டி சொல்லி சொல்லி நீங்கள் அந்த இடத்துல வந்து தட்டுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மொபைல் எதுவுமே எடுத்து பார்க்கக்கூடாது, அப்படியே படுத்து நீங்கள் தூங்கிடுங்க.
தொடர்ந்து கண்டினியூவாக இதை ஏழு நாட்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இதை நீங்கள் செய்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அந்த பர்சனுக்கு உங்கள் நினைவு வந்து தூண்ட ஆரம்பிக்கும். உடனே உங்களுக்கு கால் பண்ணுவாங்க, உடனே உங்களுக்கு மெசேஜ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க வந்து மிஸ் பண்ணுவாங்க, உங்களை நேரில் பார்க்கணுன்னு அவங்களுக்கு தோணும், உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும்னு தோணும். இந்த மாதிரி எல்லாமே அவங்களுக்கு வந்து ஒரு உணர்வுகளை வந்து இந்த பிரபஞ்சம் தூண்ட ஆரம்பிப்பாங்க. உங்கள் மேலே எவ்வளோ கோவம் இருக்கட்டும், வெறுப்பு இருக்கட்டும், அது எல்லாமே அவங்களுக்கு பெருசாக தோணாது. உங்ககிட்ட பேசணும் அந்த ஒரு மைண்ட் செட்டு தான் தோணும். அந்த ஒரு உணர்வு நிலை அவங்களுக்கு தோன்றப்போ, இது தூண்டப்படுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா சடனாக ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கால் பண்ணிடுவாங்க. எனக்கு தோணுச்சு அதான் நான் கால் பண்ணேன், என்னமோ உன் வாய்ஸ் கேட்கணும் போல் இருந்துச்சு, இப்படி ஏதாவது ஒரு ரீசன் சொல்லுவாங்க. இல்லை உங்ககிட்ட பேசுகிறதுக்காகவே வேலை விஷயத்தை பற்றியோ இல்லை ஏதாவது ஒரு ரீசனை வச்சே உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. ரொம்பவும் சிம்பிளான ஒரு மெத்தட் தான் இது. நீங்கள் கரெக்டாக கவனம் செலுத்தி இது பண்ணீங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு வேலை செய்யும். அந்த பர்சன்கிட்ட எக்காரணத்தை கொண்டு இந்த மாதிரி ஒரு manifestation நான் பண்ணேன், உடனே நீ எனக்கு கால் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லவே கூடாது. இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் உளறி வச்சிட்டீங்க அப்படின்னா அடுத்து இந்த பர்சனுக்காக ஏதாச்சும் ஒரு manifestation நீங்கள் எடுத்து பண்ணுறப்போ அந்த பர்சனுக்கு இது வேலை செய்யும். ஆனால் அவங்களுக்கு தெரிஞ்சிரும் இந்த மாதிரி ஏதோ செய்கிறீங்க உங்ககிட்ட பேசுகிறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த விழிப்புணர்வுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா உங்ககிட்ட பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்களால அந்த எனர்ஜியை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்படி அவங்க கான்சன்ட்ரேஷன் பண்ணிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய மெத்தடும் வேலை செய்யாமல் போயிடும். அதனால் எக்காரணத்தை கொண்டோ அந்த பர்சன் கிட்ட இதை நீங்கள் ஷேர் பண்ணக்கூடாது. இந்த மெத்தடை வந்து நான்வெஜ் சாப்பிட்டுட்டும் செய்யலாம், பெண்கள் தீட்டு சமயத்துலேயும் செய்யலாம். ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி ஸ்பெல் ரெடி பண்ணி கொடுப்போம். ஸ்பெல் தேவைப்படுறவங்களை இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.